சொந்த குரலில் பாட ரொம்ப நாளாசை.
அதான் டெய்லியும் பாடிட்டு தானே இருக்கா மீனாட்சி.
ஏ அப்பா, நான் பாட்டு படிச்சா மட்டும் உங்களுக்கு அந்த ஆள மூக்கு ஏத்துறது என்னங்க? எங்கன இருந்தாவது ஓடி வந்துருதியே.
<laughs> அப்படியெல்லாம் இல்ல மீனாட்சி, இசைமலையில் நனைய தயாராங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஏன் இருக்காது, இருக்கும்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி பாடுமா, உன் குரலை கேட்காம என்னால இருக்க முடியல, பாடுமா பாடுமா நீரு. இப்ப நான் பாட்டு படிச்சா உங்களுக்கு மூக்கு ஏத்துறது என்னங்க?
சரி அதெல்லாம் விடு. அம்மா கையில என்ன நோட்டு?
ஏங்க மறந்துட்டீங்களா? அன்னைக்கு பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு பேர்லாம் எழுதணும்ல.
ஆமா.
ஆடி மாசம் வர முடிய போகுது, அதான் பத்திரிக்கை அடிக்க கொடுக்கலான்னு தான்.
ஆ சரி சரி.
விக்கி வந்தான்னா அவன்கிட்டயே கொடுத்துட்டு பூரணியும் கூட்டு போயிட்டு உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னு பார்த்து கையோட அடிக்க சொல்லிட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஆ சரிம்மா.
பிறகு நம்ம கொண்டு போய் ஒருக்க கொடுத்து பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் டிசைன் பிடிச்சிருக்கான்னு பார்த்து அது ஒரு வந்து அப்புறம் அடிக்கிறதுக்கு லேட் ஆயிரும்ல. கையோட பொண்ணையும் மாப்பிள்ளையும் அனுப்பிச்சு வச்சுட்டோம்னா அயிலுக்கு பிடிச்சிருக்க டிசைனை பார்த்து வாங்கிட்டு வந்துடட்டும், வேலை சீக்கிரமா முடிஞ்சிடும்.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
அம்மா.
ஐயா வா வா, உன்னைய பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம்.
என்ன பத்தியா? என்னம்மா?
வேற ஒன்றும் இல்லை சாமி, பத்திரிக்கைக்கு பேர் எழுதிட்டோம். நீயும் பூரணியும் போயிட்டு ஆஃபீஸில் போய் கொடுத்துட்டு இத்தனை பத்திரிக்கை அடிக்கணும்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா வேலை முடிஞ்சு.
அம்மா, நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளியே போறேனே.
பிஸ்னஸ் விஷயமா போறியா?
ஆமாம்மா.
ஐயா, கல்யாணத்துக்கு என்ன 2 வாரம் தான் இருக்கு. அம்மாவும் அப்பாவும் போய் டிசைன் கொடுத்தோம்னா பழைய காலத்து டிசைன் மாதிரி இருக்கும். கல்யாணங்கிறது வாழ்க்கையில ஒரு முறை தான் நடக்கும். அதனால அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கட்டு. ஆமா, நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச டிசைனை பார்த்துட்டு வருவீல்ல. இந்த பிசினஸை கொஞ்சம் தள்ளி போட முடியாதோ?
சரிம்மா, நீங்க கொடுங்க, நான் போற வழியில அப்படியே கொடுத்துட்டு போறேன்.
ஐயோ தம்பி, பூரணியும் கூட்டிட்டு போ, அவளுக்கும் பிடிச்ச டிசைனை பாப்பியல்ல.
ஆ சரிப்பா. சரிம்மா, அப்ப நான் வரேன்.
ஐயா, காலையில ஒன்றும் சாப்பிட்ட மாதிரி இல்லை.
இல்லம்மா, வெளியே சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிப்பா. ஏங்க தெரியாம தான் கேட்கேன், நமக்கு இருக்க சொத்துக்கு இன்னும் 10 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம். இவன் என்னத்துக்கு பிஸ்னஸ்ன்னு அலையிறான்?
உன் முன்னாடி தானே நின்னுட்டு இருந்தான், நீ கேட்க வேண்டியதானே.
ஐயா, அதே எப்படி கேட்கறது?
அவன் ஏதோ ஆசைப்பட்டு செய்யறான், செஞ்சுட்டு போறான் விடு.
இல்லைங்க, கல்யாணத்தை பண்ணமா, 2 குட்டியை போட்டோமா, லண்டனு கோவான்னு சுத்தணுமா, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணுமான்னு இல்லாம பிஸ்னஸ் பண்ண போறேன்னுலாம் சொல்லுதான்.
மீனாட்சி, எத்தனையோ பசங்க அப்பா காசு தாத்தா காசுலாம் எடுத்துட்டு போய் ஊதாரித்தனமா சுத்துறான்வான். நம்ம பையன் அப்படி இல்லை, பொறுப்பா ஒரு பிசினஸ் பண்ணலான்னு சொல்றான். அவனுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணட்டுமே.
ஆமா, உடனே வரைஞ்சு கட்டிட்டு வந்துருவியல. பண்ணட்டும், பண்ணாண்டான்னு சொல்லலை. இப்போ கல்யாண வேலை நடந்துட்டு இருக்கு. இவன் இப்படி பிஸ்னஸ்னு வெளியே ஓடனா நமக்கு கல்யாண வேலை செய்யறதுக்கு யார் இருக்கா சொல்லுங்க?
அதெல்லாம் தானா நடக்குமா, நீ பொறுமையா இரு.
என்னத்த பொறுமையா இருக்க போங்க. கடைசி நேரத்துல அது இல்லை இது இல்லைன்னு ஓடுவியல்ல, அப்ப தெரியும். அம்மா சாப்பிடுங்கம்மா.
சாப்பிடுங்கம்மா. அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை, ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாவ. இன்னும் 2 மணி நேரத்தில் நம்ம அப்பாவை பார்த்துடலாம். நீங்கள் சாப்பிட்டு தெம்பா இருந்தாதானம்மா அப்பாவை பார்க்க முடியும்.
சாப்பிட்றேன்ப்பா, நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு. பிளட்டு கொடுத்துட்டு வந்திருக்கா, மயக்கம் ஏதாவது வந்துட போகுது.
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். அம்மா, அப்பாவுக்கு என்னாச்சு?
அவர் ஒரு எஸ்ஐப்பா, ஏதோ அக்யூஸ்ட்டை பிடிக்க போனப்போ கத்தியால குத்திட்டாங்களாமா.
ஐயோ.
இன்னும் 6 மாசத்துல அவருக்கு ரிட்டையர்மெண்ட்டுப்பா. இந்த மாதிரி நேரத்தில் இப்படி நடந்துட்டுங்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
விடுங்கம்மா, எதுவும் ஆகாது. அப்பா பழைய மாதிரி திரும்ப வருவாங்க பாருங்க.
சரிப்பா. அல்லி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பார்த்துருக்கியல்லம்மா, உட்காந்து பேசுங்க. அம்மா வாரேன். அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் இந்த டீயாவது குடிங்கம்மா. இல்லைம்மா, நான் இந்த இப்போ வந்துடுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, சரியா? எங்கே போறீங்கன்னாலும் சொல்லிட்டு போங்கம்மா. இங்கதாம்மா, பக்கத்தில் ஒரு விநாயகர் கோயில் இருக்குல்ல, அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேன். மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஆ சரிம்மா.
அம்மா அல்லிமா, இவங்களை எப்படி உனக்கு தெரியும்?
அதெல்லாம் பெரிய கதை மாமா. உங்ககிட்ட இருந்து கோச்சிட்டு வந்தப்போ பஸ் ஸ்டாண்ட்ல நின்னனா, அப்போ ஒரு கும்பல் என்னைய சீட் பண்ண பார்த்தாங்க. அப்பதான் அப்பா என்னைய காப்பாத்தினாரு.
அப்படியா?
ஆமா மாமா, அப்பதுல இருந்து நான் அவங்க வீட்டில தான் இருக்கேன். அப்புறம் மாமா, அவங்க பொண்ணு வேற ரீசெண்டா சூசைட் பண்ணி இறந்துட்டாங்களா, அதனால என்னால அங்கிருந்து வரவும் முடியல. அவங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் ஆறுதலா இருந்தேன்.
ஆமா அல்லிமா, நீ சொல்றது சரிதான். இந்த மாதிரி நேரத்துல அவங்களுக்கு ஆறுதலா இருக்கணும். அப்புறம் அல்லிமா, உன்கிட்ட நிறைய பேசணும்.
நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் மாமா.
அப்படியா? அப்போ ஃபர்ஸ்ட் நீ சொல்லு.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் நீங்களே சொல்லுங்க மாமா.
இல்ல நீ சொல்லு.
நான் தான் இவ்வளோ நாள் எங்க இருந்தேன் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டேன்ல, இப்போ நீங்க சொல்லுங்க.
அது ஏன் கேட்க அல்லிமா, நீ இல்லாம என் வாழ்க்கையே இல்லை தெரியுமா?
அடேங்கப்பா.
உண்மையாதான், நீ இல்லாத போதுதான் உன் அருமையே எனக்கு புரிஞ்சிச்சு. அப்பதான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், தங்கத்தை இப்படி நடு ரோட்ல விட்டுட்டு வந்துட்டோமேனு.
யாரு, நான் தங்கம்மா?
ஆமா, 60 கிலோ தங்கம்.
ஆ, இப்பெல்லாம் ஒன்றும் 60 கிலோ இல்லை தெரியுமா, வாந்தி எடுத்து எடுத்து 50 கிலோக்கு வந்துட்டேன்.
வாந்தி எடுத்தியா? ஏம்மா என்னாச்சு, உடம்பு சரியில்லையா?
ஐயோ, நம்மளே உளறிட்டோமே, எதையாவது சொல்லி சமாளிப்போம். ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, இங்க உள்ள சாப்பாடு கொஞ்சம் புதுசா இருக்கா, அதான் எனக்கு ஒத்துக்கல.
உடம்புக்கு வேற எதுவும் செய்யலம்மா?
ஏய் இல்லை மாமா, நல்லா தான் இருக்கேன்.
ஆ அப்புறம் அல்லிமா, சிவாக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு தெரியுமா?
அப்படியா? என்ன மாமா சொல்றீங்க? பாத்தீங்களா, பூரணி கல்யாணத்துக்கு என்ன கூட கூப்பிடல.
ஐயோ அல்லிமா, சிவாக்கும் வேற ஒரு பொண்ணுக்கும்.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாமா, சிவாக்கும் அவங்க அப்பா பார்த்த பொண்ணுக்கும் தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு.
அப்போ நம்ம பூரணி?
பூரணிக்கும் மீனாட்சி அம்மா பையனுக்கும் பேசின மாதிரி மறுபடியும் கல்யாணம் பேசியிருக்காவ.
அப்படியா மாமா?
ஆமாம்மா, இப்போதைக்கு ரெண்டு பேரும் நல்ல வாழ்க்கையில செட்டில் ஆயிட்டாவ, அதுவே போதும்.
நீங்க கல்யாணத்துக்கு போனீங்களா?
நான் போனேன், ஆனா ஒரு ஃப்ரெண்டா போகல, ஒரு வேலைக்காரனா தான் போனேன். ஆனா திரும்ப வரும்போது ஃப்ரெண்டா வந்தேன்.
என்ன மாமா இப்படி குழப்புறீங்க?
அதெல்லாம் ஒரு கதை, உனக்கு தெரியாது விடு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லட்டா?
என்ன மாமா?
எனக்கு மாசம் 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாம்மா, உண்மையை தான் சொல்றேன்.
நிஜமாவா? ஆல் the best மாமா.
Thank you. அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன மாமா?
என் அப்பாவை நான் பார்த்தேன்.
என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாம்மா.
அத்தைக்கிட்ட கூட்டிட்டு போனீங்களா? அவங்க பார்த்து என்ன ரியாக்ட் பண்ணாங்க?
அம்மாக்கெல்லாம் தெரியாதுமா.
என்ன மாமா சொல்றீங்க? இத்தனை வருஷமா அவருக்காக தானே காத்துட்டு இருக்காங்க.
இல்ல அல்லி, அம்மா வேண்டான்னு தானே விட்டுட்டு போனாரு. அப்புறம் எதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம அவங்கள போய் காயப்படுத்தணும்? உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? நான் அவர் கம்பெனில தான் வேலை பார்க்கேன்.
என்ன மாமா சொல்றீங்க? அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா தரீங்க.
ஆமாம்மா.
ஆனா அவருக்கு ஒரு புள்ளையா என்னால இருக்க முடியாது கண்டிப்பா. அவரை என்னால அப்பாவாவும் ஏத்துக்க முடியாது. எங்க அம்மாவை இவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்திட்டு போன யாரும் எனக்கு தேவையில்லை. அதான் நான் ஒதுக்கிட்டேன்.
என்ன மாமா, அத்தை அவருக்காக தான் இத்தனை வருஷமா காத்துட்டு இருக்காங்க.
இத்தனை வருஷமா காத்துட்டு இருந்தாங்கல்ல, அதே மாதிரி என்ன கொஞ்சம் வருஷம் காத்துட்டு இருக்கட்டும். அப்புறம் அதுவே அவங்களுக்கு பழகிரும். இப்படிப்பட்ட ஒருத்தர் எங்க அம்மாவுக்கு தேவையில்லை. சரி விடு, அவரை பத்தி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. பார்த்தேன், சந்திச்சேன். அவர் கம்பெனில தான் வேலை பார்க்குறேன். என்னமா அவரையும் எங்க அம்மாவையும் சேர்த்து வைக்கிறதுல ஒரு புண்ணியம் இல்லைம்மா. அவருக்கு கல்யாணம் முடிஞ்சு என் வயசுல ஒரு பையன் இருக்கான்.
என்ன மாமா?
ஆமாம்மா, அதான் முடிவு பண்ணிட்டேன். அவர் இனிமே எனக்கு அப்பாவும் இல்லை, நான் அவருக்கு பிள்ளையும் இல்லை. இத்தனை வருஷமா என்னைக்காவது ஒரு நாள் பார்த்தா அவர் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ எனக்கு அந்த அந்த எண்ணம் கூட வரல. நம்ம அம்மாவுக்கு துரோகம் பண்ணவே பண்ணிட்டான், இனி அதோட விட்டுருவோம் அப்படின்னு விட்டுட்டேன். இனி அம்மாவை நான் மட்டும் நல்லபடியா பார்த்துக்கிட்டா போதும்னு நினச்சிக்கிட்டேன்.
என்ன மாமா, நான் மட்டும்னு உங்களை மட்டும் சொல்றீங்க? நானும் அவங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தானே. நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லபடியா பாத்துக்கலாம் மாமா.
ஆ சரிம்மா. சரி, நீ இல்லாதப்போ நடந்தது எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்போ நீ சொல்லு பார்க்கலாம்.
அது வந்து இல்லை மாமா, இந்த இடத்துல சொன்னா சரியா இருக்காது.
சொல்லுமா.
இன்னொரு நாள் சொல்றேன்.
பரவாயில்ல சொல்லு.
இல்லை மாமா, இந்த இடத்துல சொன்னா சரியா இருக்காது.
சரி விடு.
அம்மாச்சி, அத்தை எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நான் இன்னும் வீட்டுக்கே போகலாமா?
என்ன மாமா சொல்றீங்க?
நீ இல்லாம எப்படி போறது? வந்தா உன்னோட தான் வருவேன்னு இன்னும் வைராக்கியத்துல வீட்டுக்கே போகல.
என்ன மாமா?
ஆமாம்மா. அல்லிமா, ஒரு விஷயம் சொல்லட்டா?
ஆ.
ஒரு விதத்துல இந்த போலீஸ்கார் கத்தி குத்து வாங்கினது நல்லதா தான் போச்சு.
ஏன் மாமா?
இல்ல, அவருக்கு பிளட் தேவைப்பட்டதுனால தானே நீ என்னைய கூப்பிட்ட. இல்லைன்னா இது வரைக்கும் நீ எங்க இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, எதுவுமே எனக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல. அதனால எனக்கு இந்த வகையில ஒரு சந்தோஷம்.
அட பாவி மாமா.
ஆமா, பின்ன என்ன சும்மாவா? எத்தனை நாள் உன்னை நினைச்சு அழுதுருப்பேன் தெரியுமா? மேடம் ஜாலியா இருந்திருக்கீங்க போலயே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
சரி, போலீஸ்கார அப்பா கண்ணு முடிச்சதும் நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்பிடலாம்.
ஊருக்கா?
ஆமா, பின்ன அம்மாவை அம்மாச்சியெல்லாம் நீ பார்க்க வேண்டாமா? எத்தனை நாள் தான் உன்னைய நினைச்சு நான் கொசுக்கடியிலே மரத்துக்கடியில படுத்து கிடக்குறது. வீட்டுல போய் கொஞ்சம் ஃபேன் காத்துலயாவது படுக்கணும்ல.
இல்லை மாமா, இந்த மாதிரி நேரத்தில் எப்படி ரெண்டு பேரையும் தனியாக விட்டுட்டு நான் வர்றது?
அதான் அவரை பார்த்துக்கிட்டதுக்கு தான் அம்மா இருக்காங்களே.
இல்லை மாமா, அவங்களே ஏற்கனவே அவங்க பொண்ணு இறந்த சுகத்தில் இருக்காங்க. எப்படி அவங்க ரெண்டு பேரையும் நான் விட்டுட்டு வர்றது?
என்னம்மா இது? அப்போ என்னைய நினைச்சு உனக்கு கவலை இல்லையா?
அப்படி சொல்லலை மாமா, இந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி நான் அவங்கள விட்டுட்டு வர்றதுன்னு தான் கேட்டேன்.
அதுக்குன்னு கடைசி வரைக்கும் அவங்க கூட இருக்க முடியாதுல்லம்மா.
என்ன மாமா?
ஏம்மா, உனக்கு என் கூட வர இஷ்டம் இல்லையா?
ஐயோ மாமா, நான் அப்படி சொல்லலை. இவ்வளவு நாளும் நீங்க எப்ப என்னை தேடி வருவீங்கன்னு தான் காத்துட்டு இருந்தேன்.
அப்புறம் என்னம்மா, நான் வந்துட்டேன். அவரு சரியானதும் நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம்.
நீங்க வந்துட்டீங்க மாமா. ஆனா நீங்க கூப்பிடுற சூழ்நிலை தான் எனக்கு சரியில்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில நான் எப்படி அவங்கள தனியா விட்டுட்டு வர்றது?
அப்போ என்னம்மா பண்றது?
எனக்கு ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க மாமா. அவங்க நல்லானதும் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டில் விட்டுட்டு நான் இதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு நான் உங்க கூட வந்துடுறேன்.
என்னம்மா இது? நான் உன்னை கையோட கூப்பிட்டுட்டு போயிடலான்னு தான் சந்தோஷத்துல வந்தேன். நீ என்னன்னா இவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போடுற.
ப்ளீஸ் மாமா, எனக்காக மாமா. இனி இத்தனை நாள் அவங்க பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. இப்போ நீங்க வந்ததும் உங்க கூட வந்துட்டேன்னா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க மாமா.
அதெல்லாம் வருத்தப்பட மாட்டாங்கம்மா, சந்தோஷம்தான் படுவாங்க.
இல்லை மாமா, ஒரு ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்களேன் ப்ளீஸ்.
சரிம்மா.
உனக்கு எவ்வளோ நாள் இருக்கணும்னு தோணுதோ அவ்வளோ நாள் இரு.
சாரி மாமா, நான் உங்களை ஏதாவது கஷ்டப்படுத்திருந்தேனே, நீ மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.